Hi friends, welcome to Metro Story. Yes, Mahanadhi promo வந்துருச்சு, பார்த்துடலாமா? எஸ், இன்றைக்கி ப்ரொமோவில் தரிசனம் காவேரி மட்டும்தான். காவேரி சாரதாமா கங்கா உட்காந்து பேசிக்கிறாங்க. மாப்பிள்ளை தம்பிக்கு ரொம்ப இதுவாக இருக்குடியா, அவருக்கு தான் நம்ம எல்லாத்தையும் கொடுத்துட்ருக்குறோம், அவர் எப்படி ஹேண்டில் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க செகண்ட் ஒய்ஃபு சந்தானம். செகண்ட் ஒய்ஃபு அக்கா அப்படின்னு வந்து கூப்பிட்றாங்க. யார் நீங்கள், யாரடி உனக்கு அக்கா, என்ன அக்கான்னு கூப்பிடாம உங்களை பேர் சொல்லியா கூப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஒரு பக்கம் பேசுகிறாங்க. ஏன்டி உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் நீ இப்படி இப்படி ஒட்டி வர அப்படின்னு இருப்ப, நீ என்னடி ஃபாரினில் அந்த மாதிரி இல்லையடி அப்படின்னு வந்து கேட்குறாங்க சாரதாமா. ஸோ அவங்க வந்து பேசு, நான் ஃபாரின் சொல்லியிருக்கேன், தேனி பக்கம் தானே சொன்னேன், தேனி கிளி மாதிரி பொண்டாட்டி இருக்கும்போது குரங்கு மாதிரி ஒப்பாடி இருக்கிறது இது என்ன இருக்குது உங்ககிட்டன்னு சொல்லிட்டு அவர் வந்து உன்னை வந்து கல்யாணம் பண்ணிகிட்ருக்காரு, என்கிட்ட இல்லாத உன்கிட்ட என்னடி அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுங்க முன்னாடியே வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பட் இதை கேட்ட செகண்ட் ஒய்ஃப் வந்து அமைதியாக தான் இருக்கிறாங்க. ஸோ காவேரியும் கம்முன்னு இருக்காங்க. கங்கா அது சிந்து அவங்க ஆஸ் யூஷுவல் டைலாக் இல்லை, சைலண்ட்டாக தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேச இன்னும் சண்டை போட்டு பாட்டிமாலாம் வெளியே வந்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ரொமோ அதோடு முடிஞ்சது. பட் எல்லோரும் எதிர்பார்த்தாங்க கதைக்களத்தை கெஸ் பண்ணலான்னு பார்த்தோன்னா அதுக்கு சான்ஸே கொடுக்காம ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. பட் இது இப்படி தான் போகும், இனிமேல் சீரியல் இப்படியே ஸ்லோவாக தான் போகும். டிஆர்பி அதுக்கேற்ற மாதிரி ஸ்லோவாக தான் வரும்னு நினைக்கிறோம். சரிங்களா? ஓகே, பார்ப்போம், வெயிட் பண்ணி அடுத்தடுத்த கதைக்களம். நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இது போன வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கேன். Thank you.